Bigg Boss season 9 Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
Right, அதாவது விஜேஎஸ் வந்து Fire Mode ஆன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா.
என்னது 49வது நாள், 48வது நாள் நினைக்கிறேன். 48வது நாள், 49வது எபிசோடில் தான் வந்து அந்த ஃபயர் மோடே வந்திருக்குது. ஏற்கனவே வந்தாலும் கூட சொல்லுங்கள்.
அதுதான். உடனேவே நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஆப்போசிட்ல ஆள் இருக்கோம் சார்.
சரி, புரியுது புரியுது.
ஏற்கனவேலாம் Fire Mode லாம் வந்தாச்சு.
ஃபுல் Fire MODE-இல் இருந்தது. ரெண்டாவது அவர் வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு ஒன்று இருந்தது போது அதை வந்து நான் அப்படி கிடையாது, நான் நியாயத்தின் பக்கம் நிற்பேன், தப்ப தப்பு நான் வந்து கேட்பேன் அப்படின்றது தான் வந்து இந்த சனிக்கிழமை எபிசோடில் வந்த ப்ரொமோனுடைய விஷயங்களாக இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லை, ப்ரொமோ முன்னாடியே வந்து ஸ்பேஸ்லாம் வந்து அங்கே நிகழ்ச்சிக்கெலாம் போயிட்டு வந்த ஆள நண்பர்லாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி Fire Mode எபிசோடு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், என்ன தான் கட் பண்ணாலும் கூட Fire Mode வந்து நீங்கள் வந்து எடிட்டிங்கில் ஆமாம் தவிர்க்க முடியாதுன்ற மாதிரியான விஷயங்களும் சொன்னாங்க.
எஸ். தவிர்க்கவே முடியாது.
காரணம் என்னென்னா, பிரச்சனை போட்டு வறுத்தெடுத்தது மட்டும் கிடையாது, கோட்டை கட்டிட்டு போனது வந்து 4வது ப்ரோமோ.
ஆமாமா.
ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோமோ எப்படின்னா, நீங்கள் யாருங்க வந்து பிக் பாஸ் கண்ணை குத்துறது, ரத்த வழி வைக்கிறது, மூடிக்கிறது, அது மாதிரி.
ம்.
இப்போ நம்ம சொல்லலாம், அது இப்போ நம்ம வந்து ஒத்த கண்ணை அப்படின்னு நக்கல் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்லி ஆயிட்டோம் சார். இப்ப நானும் அவரும் வேற.
அம்மா நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க, என்ன இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ.
இப்போ அதான் அன்றைக்கி வந்து இவர் சொன்னார், நம்ம விக்கல் விக்ரம், உன் பேச்சை கேட்கறதுக்கு, உன் குரலுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு, நீ சொன்ன கேட்கறதுக்கு, ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க.
யார்? ஆ. ஆ.
ஆனால் நீ என்னன்னா வெக்கங்கட்டத்தனமாக போய் திவ்வு கவ்வு பவ்வு ஜவ்வு தல்லுன்னு நீ என்னென்னோ சொல்லிட்டு இருக்கிற, அப்போ நான்லாம் என்ன கேனையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
திவு. ஆ.
எனக்கு இந்த பிக் பாஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சி வெக்கங்கட்டத்தனமாக அதையும் போடுறது தான். இனி எதாவது எல்லாமே கண்டென்ட் தான். ஏதாவது ஒருத்தன் இந்த மாதிரி வந்து கேமரா வச்சுட்டு பேசுவான், அவன் பேசிட்டு போட்டு தொலைட்டோம் அப்படின்ற மாதிரி அதை போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. எஸ்.
பட் ஆனால் உள்ளத்துலேருந்து சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாங்க.
இவ்வளவு ஒரு வீட்டை வந்து நான் எங்கள் வீடு மாதிரி பார்த்து சாமான் கழுவாமல் ரெண்டும் வந்து கதையை வளர்த்தி நைட்டு ஃபுல்லாக கதையை வளர்த்தி அதுக்கப்புறம் போய் தலைவலிக்குது பால் கொடுக்கல அப்படி இப்படின்னு பிரச்சனையை பண்ணி போய் இப்போ உக்காந்தாங்க ஜெயிலில்.
ம். ம்.
ஓகே, அது என்னென்னா நீ தானே உன்னை தானே பார்க்க சொல்லியிருக்காங்க, நீ இரு, நீ எப்படி போய் சீக்கிரம் தூங்குறேன்னு பார்க்குறேன், உன்னை நான் டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க.
அதேதான்.
நம்ம அதனால தான் வந்து பாரு வந்து ஒரு பாருக்கு வந்து அடக்கிறதுக்கு ரெண்டு பாரு வந்தாங்கன்னு பார்த்தா பாரு ஸ்கொயர்டு கியூபு எப்படி விட போகுது.
70 ஸ்கொயர்ல இருக்காங்க.
ஆமாம், 70 ஸ்கொயருக்கு மேலே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் அவங்க வந்து நீங்கள் யார் பிக் பாஸ் கண்ணை மூடிட்டு இருக்காருன்னு சொல்கிறதுக்கு போகிறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்டாங்க.
எஸ். ஆமா. அதே மாரி முதல் ப்ரோமோல வரும்பொழுதே அதான் சொன்னார்.
நான் உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன் நான் டக்குன்னு. ரைட்டு, ஓகே, இது ம்
இல்ல ஏன்னா அவர் சொல்ட்டாரு. என்ன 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 பத்தி உனக்கு தெரியாதா? நான் வந்து இப்படிலாம் பண்ணுவேனா அப்படிங்கிற மாரி ரேஞ்சுக்கு தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கங்களேன். என்ன உட்டா வந்து வா நீ வா டீ குடிச்சிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லுவார் போல இருக்கு.
பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அது என்னென்னா செகண்ட் ப்ரோமோவிலையும் வந்து அவர் வந்து போட்டு ரோஸ்ட்டு தான் பண்ணுறாரு.
ஆமா. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து அவரோட இப்பெல்லாம் வந்து அந்த ஷோக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணி முடிச்சோனே காசே கல்ல கட்ட மாட்டேது. ஏதோ வந்து வீக்கெண்ட் ப்ரோகிராம்.
ஒரு ப்ரோமோன்னு ஒன்று அனுப்பணும், ரொம்ப லேட்டாலாம் அனுப்ப முடியாது, இங்கேயே பேசி பேசிடுவோம் அப்படின்ட்டு.
அது ஒண்ணு.
என்ன இது?
ஆ.
சொல்லுங்கள்.
அது ஒண்ணு. இன்னொன்னு இப்பெல்லாம் கல்லா கட்டல ஜாக்கி. Weekend Episode தான் பாக்கறதுக்கே வராங்க.
அது கள்ளக்காதலா?
அதனால கல்லா கட்டலன்னு ஐயோ!
ஓ, கல்லா கட்டலையா? நீங்களாம் இந்த கல்லா கட்டலை அந்த மாதிரி விஷயம்லாம் பேசும்போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
உனக்கே எஸ்கேஎஸ்க்குன்னா சார் அவர் பேசுறாரு பாருங்க இப்ப. அதுக்காக தான். அவர் இப்ப சொன்னாரு.
என்ன சொன்னார்? ம்,
ஐய்யயோ! வச்சு என்னமோ சொன்னாரே சார் எனக்கு டக்குன்னு அந்த வார்த்தை வரலையே.
வரலையா? அவ்வளோ பரவாயில்ல, கல்லா கட்டுற அளவுக்கு வந்திருக்கீங்களா, அதுவே பெரிய விஷயம்தான்.
சரி விடுங்க. அதேதான்.
ம் ம்
ஸோ அவர் வந்து என்னன்னா, அங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போதே அப்படியே ப்ரோமோ எடுத்துறது. ட்ரெஸ் பண்ணி முடிச்சாச்சுப்பா, டக்குன்னு ப்ரோமோ எடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எடுத்தா அது மாதிரி இருந்தது ஒரு ப்ரோமோ.
ஆமாம். ம் ம்
என்னன்னா, அவங்க முகத்தை அவங்க கண்ணாடியில பார்த்திருந்தாலும் அவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சிருந்திருக்கும்.
ம்
அதாவது அவங்களுக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தான்னு கேட்போம்ல, நீங்க யார் எங்களை கேட்கறதுக்குன்ற மாதிரியான மூட்ல அவர் அதை சொல்லுவாரு.
ஆமாம். ம்
அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும் பிக் பாஸை கண்ண மூடுன்னு சொல்லிட்டு ஒழுங்கா விளையாட விளையாடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல சொல்லி முடிச்சார். செகண்ட் ப்ரோமோல வந்த உடனே ஒரு இது மட்டும் சேர்த்துக்கிறையா, சாண்ட்ராவோட ட்ரெஸ்ஸிங் நல்லா தான் இருந்தது, காஸ்டியூம் நல்லா தான் இருந்தது, நம்மளால அதை தவிர்க்க முடியல.
இல்லை, அதுதான் வருத்தமே. இவ்வளோ ஜில்கா இவ்வளோ கும்தாவாக கிளம்பி வந்து கடைசியில் ரோஸ்டில் போட்டிங்களே, நான் இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது?
ஆமா.
இப்போ இது ரொம்ப முக்கியமாக நான் எவ்வளோ வந்து ஒரு க்ளோமிங்காக ஒரு க்ரூமிங்காக ஒரு மாதிரி வந்திருக்கேன், கடைசியில் போட்டு என்னை வந்து ரோஸ்ட் பண்ணுறீங்களே, இதுக்கு நான் இந்த காஸ்டியூம் இப்போ நான் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லையே, நான் வந்து கீழே சிலை அந்த மாதிரி ஏதாவது கட்டிட்டு வந்து ஏதோ உட்காந்து பாவத்தை பார்க்குற மாதிரி பண்ணிட்டு போயிருப்பேனே அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சாங்க.
எஸ், இது அவசியமே இல்லையே அப்படின்ற அப்படின்ற உண்மையிலே. ஏன்னா இவர் கேட்பாரு, என்ன உங்களை பிக் பாஸ் உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை கொடுத்தாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது, வேலை எல்லாம் செஞ்சோம் சார் அப்படின்வாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ஆமாம்
உடனே டக்குன்னு மக்கள் பக்கம் திரும்பிட்டார், வேலை செஞ்சாங்களா எல்லாம் இல்ல அப்படின்ட்டுச்சு.
ஆமாம்.
ஓகே இல்லையாம்மா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு, இதுக்குதான் திவ்யா மாதிரி இருந்துடணும், ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, தப்பிச்சிடலாம்.
ம் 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 தப்பிச்சிடலாம். ஏன்னா உடம்பு சரியில்லைனதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை கிட்ட சொல்ல ஐஸ்கிரீமே வாங்கினு சொல்கிறீங்க, அப்புறம் ஜலதோஷம் தலைவலின்னு சொல்கிறீங்க, அப்புறம் வந்து அதுக்கு லேட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து இதில் இன்னொன்று நடந்தது மேடம்.
ஆமா அது ஆ ஆ
இவங்க உள்ளே இருப்பார் அவர், அதாவது அவங்க வந்து தலைவலியில் இருக்காங்களாம், இவங்க வருவாங்க சாண்ட்ரா அங்கேருந்து, யார் விக்ரமா கூப்பிட்றதுக்கு, இன்னும் வந்து கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னீங்களாமே, அங்கே தான் இருக்கிற கழுத்து பிடிச்சி கூப்பிட்டு வாங்கன்னு இவங்க இது கேஸ் எழுதுறதுக்கு பார்ப்பாங்க மேடம்.
ஆமா ஆ ஆ ஓஹோ
உடனே ஐ ஜக்லி கக்கா குகுலி நான் மாட்டோனா அப்படின்ற மாதிரி விக்ரம் நான் சொல்லுவேன், நான் பண்ண மாட்டேன், அது என் வேலை கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரையும் வேலை வாங்குறது என் பொறுப்பு, செய்யலைன்னா போய் சொல்ல போகிறேன், இது நீங்கள் வந்தது முடிச்சதுக்கப்புறம் முடிச்சுன்னு சொன்னீங்கன்னா போய் ஜெயிலில் போட்டு பூட்டுவேன், இதான் என் வேலை, நான் கழுத்தை பிடிச்சிட்டு வர்றது.
ஆ அவ்வளவுதான். ஆ
இவங்க என்ன இந்த மகாபாரதத்தில் பாஞ்சாலி தரத்தரன்னு இட்டு வந்தாங்களா அரசபையில, அந்த மாதிரி வந்து கேஸ் வாங்குவார் இவங்க நினச்சாங்க.
ஆ
அவர் வந்து இந்த ஜிகில் பாக்கால் பகல் வேலை நம்மள்கிட்ட வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொன்னதுமே என்னென்ன ட்ரை பண்ணுவாங்க மேடம், ரொம்ப காமெடியாக இருக்கும்.
ஆ அதேதான்.
அதாவது ஒரு வெறுப்பினுடைய உச்சத்தில் ஆமாம் அந்த மாதிரியான விஷயமா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ் எஸ் எஸ். அது ஒண்ணு. அதாவது நான் போக மாட்டேன், நீ என்ன பண்ணு, என்ன புடிச்சிட்டு போய் தள்ளு, அப்ப நான் அதை ஒரு கேஸ் ஆக்குறேன்.
ஆ ஆ கேஸ் ஆகிறேன், நான் அதெல்லாம் செய்ய மாட்டேங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து எந்த புடி கழுவுன மீன்ல நழுவுன மீனாவே தான் போயிட்டு இருந்தார் அவர் ஆக்சுவலாக.
அவங்க இல்ல இல்ல, ஏன்னா இது ஏதாவது சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு உமன் கார்டு எடுத்துட்டு எங்களை வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டாங்கன்றது.
ம் ஆமாம். இந்த விஷயமே என்னன்னா சிக்கன் மேட்ரு மாட்டிட்டா நம்மளுக்கு வந்து கேள்வி ஆகிடுன்றதுக்காக தான் என்னென்னோ பண்ணி சீனை போட்டு அந்த பெரிய தப்புக்கு வந்து ஒரு ஒரு சின்ன தப்பை மறைக்கணும் பெரிய தப்பு ஒன்று ஆகணும்னு தான் வந்து கழுத்து பிடிச்சி கூட்டுவாங்கலாம் சொல்லுவாங்க.
ஆமாமா. ம்
யார் திவ்யாவா கழுத்து பிடிச்சி ஒரு கூட்டு வரணுமா, அதுதான் அந்த மாதிரி வீட்டில் அவர் தப்பிச்சிட்டாரு.
எஸ். பாத்துக்கங்க. சரியா சரியா. இது வந்து ரெண்டாவது ப்ரோமோவா?
ஆ
மூணாவது ப்ரோமோல என்னன்னா, திருப்பியும் திவ்யா தான்.
ம் ம்
அதாவது என்னது
அதாவது நம்ம ஒரு வீடியோ போட்டோம், மரியாதை என்பது நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான், நீங்களாம் நினச்சி எதிராளி கொடுப்பான் போவான் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க.
ஆ. ம், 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 ம்.
இங்கே எல்லாருமே அவங்கவுங்க கோலை விளையாடுறதுக்கும் அவங்கவுங்களுடைய விஷயத்தை பண்ணுறது தான் வந்திருக்காங்க.
எஸ்.
உங்களுடைய மரியாதையை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மதிப்புமிக்க பதவியில் இருப்பவங்க இந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு மசோதாக்கள் மீதாக ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ஆ. ம். ம்.
50 வருஷத்துக்கு முன்னாடி, 75 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதும்போது மதிப்புமிக்க பதவியில் இருப்பவங்க நாட்டினுடைய நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படுவாங்கன்னு நினச்சுன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கிரைட்டீரியாவோ இல்லை ஆர்டரோ அவங்க போடவே இல்லை.
ஆ.
ஆனால் 75 வருஷத்துல இது எல்லாம் மாறி மதிப்புமிக்க பதவியில் இருந்தாலும் நாங்கள் நாரா வேலை பண்ணுவோன்ற மாதிரி உட்காரும் போது நம்ம என்ன செய்யறதுன்னு அவங்க வந்து அதுக்கு வந்து ஆர்டரே கொடுக்க முடியல.
அதேதான்.
அதனால உங்க பதவிக்கான பெருமையா பதவிக்கான விஷயம் நீங்க காப்பாத்தீங்கன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஆ.
அதுதான் இன்னைக்கு நிலைமை. அதனால நீங்க உங்க மரியாதை நீங்க தான் காப்பாத்திக்கணும்னு நம்ம சொல்லும்போது அதை முதல்ல பிக் பாஸ் வந்து குரலாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி யூனிஃபார்ம் போடுங்கன்னு சொன்னதுலேருந்து அதன் பிறகு வந்து ஜெயிலுக்கு போகணும், இதை பார்க்கணும், இதை ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணணும், எல்லாமே அவரு.
ம். ஆ. எஸ்.
இல்லைன்னா இந்த விஷயம் நீங்கள் செய்யலைன்னு வச்சுக்காங்க, இப்போ இந்த ஆர்டர் ஒரு செய்யலைன்னு வச்சுக்காங்க, எழுத்தா படித்தாலும் கூட அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஆ, ஆ.
அதனால குரலாவே என்ன சொல்லிட்டாரு, வீட்டுக்கு எல்லாம் பண்ணி சாமான்லாம் கழுவி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஜெயிலில் போங்க அப்படின்னு சொன்னது அதுதான்.
ம். அப்புறம் படு. ம்.
ஏன்னா நீங்கள் அவ்வளோ அட்ராசிட்டி வேலை பண்ணீங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தீங்க, சிறு சிறுன்னு விழுந்தீங்க, வீட்டில் இருக்கிற பொருளை கூட யாருக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கல, எல்லா அட்ராசிட்டி வேலையும் பண்ணீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
எஸ். எஸ். இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி. நீங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, விஜேஎஸ்மே வந்து அவர் வந்து அவருடைய மரியாதையை எடுத்துக்கணும்ட்டு.
ம் ம் ஆமாம் ம் ஆமாம்மா.
ஏன்னா முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூட் இருக்கும் எல்லாருக்குமே. இப்ப திவ்யா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ப்ரோமோல செகண்ட் ப்ரோமோல அப்படியே சொல்லு அப்படின்ற மாதிரி இருந்தாங்க.
ஆ ஆ என்னவோ சொல்லு, இந்த ஒரு 3 மணி நேரமா ஏதோ நீ கத்திட்டு போ, அப்புறம் பார்த்துக்கிறேன், அதுக்கு அடுத்த வாரம் சாரி கேட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
பேசிட்டு போ
அது வேற என்ன பண்ண முடியும்?
அப்படின்ற மாதிரி தான் நின்னாங்க.
ஆமாம்.
இவர் கரெக்டா கேட்டாரு, ஏதோ பேசிட்டே இருந்தாரு சாண்ட்ரா கிட்ட, உங்களுக்கு யாருமா இந்த ரைட்ஸ் எல்லாம் கொடுக்கறது?
ம் ஆ
அவரு கண்ண இல்ல சார் நான் கண்ணை மூடுன்றத அந்த அர்த்தத்தை சொல்ல, உங்களை நீங்க யார் அதை சொல்றதுக்கு அப்படின்னு கேட்டுட்டே இருக்கும்போது டக்குன்னு திவ்யா வந்து ஒரு மாதிரி சேடா வர மாதிரிலாம் ஒரு மாதிரி, நம்ம டயர்ட் ஆகுதா திவ்யா அப்படின்வாங்க.
அப்படின்னு ஆ ஆ
இல்ல சார் நீங்க ஒன்னும் அவ்வளோலாம் அழுத்துக்க வேணாம், வேணா இங்க வந்துரு வெளில வா அப்படின்வாரு.
வெளில வந்துருங்க, கதவை திறந்து வைக்கிற. இப்போதான் அந்த ஃபோர்டு வராரு. ஏன்னா இதை செய்யும் போது தான் அவங்க வந்து ரைட்டு, எப்போ வேணாலும் நம்ம வெளியேடும் பண்ணலாம். எப்போ ஒன்றும் இல்லை, நேற்று பாருங்க பார்வதி எப்படி அல்லு இல்லாமல் இருந்தது.
அதேதான்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்பப்போ நீங்கள் அங்கே கிரியேட் பண்ணால் மட்டும்தான் அந்த வீடு வந்து ஒழுங்காக நடக்கும்ன்றதை நம்ம முன்னாடியே சொன்னோம்.
ஆமா, இன்னொன்னு ஒண்ணு இருக்கும்.
இந்த அலட்சியத்தின் காரணமாகவே இந்த 7th season வந்து வீணா போச்சு.
எஸ்.
இப்போ வந்து 8th சீசனா, ஆமாம் 8th season வந்து வீணா போச்சு.
ஆமா.
9th season சுத்தமாகவே போயிட போகுதுன்னும் போது, ஆனால் வந்த ஆளுங்க அந்த மாதிரி ஆளுங்களா போடும்போது ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தான் Fire Mode வந்துருக்குறாங்க.
எஸ்.
இது இப்பயாவது வந்தீங்களே, இப்பயாவது எடுத்தீங்களே, இப்பயாவது அந்த டிசிஷன் எடுத்தீங்களே.
ம்.
இப்போ இந்த அலட்சியங்கள்லாம் உங்களுக்கு எதனால வருது?
ஆ.
அப்போ இங்கே எங்கே அடிச்சா உனக்கு வலிக்கும்ன்றது சேதுபதினு ஒரு படம் நினைக்கிறேன்.
கைது பண்றதுக்காக போவாரு. அதாவது அதாவது ஊர் பெரியவர்னு அவரு தான் முதல்ல விழும்.
ஊர் பெரியவர் வருவார்.
முதல்ல அல்ல கை அவங்களுக்கெல்லாம் ஊர் பெரியவருக்கே முதல்ல விழும், அடி போலேன்னு விழும்.
அதேதான். இது எப்படின்னா சார், நம்ம கல்யாணம் பண்ணும்போது டக்குன்னு வீட்லயே பெரிய பையனா இருந்திருப்பான். 4 தங்கச்சி இருந்திருக்கும், 5 தங்கச்சி இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம 5ன்னு வச்சுக்குவோம் கணக்குக்கு. 5 தங்கச்சி இருந்திருக்கும். ஓ! அப்படி ஹேண்டில் பண்ணியிருந்திருப்பான். அவனே நம்ம அடக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்க யாரையுமே அங்க அடக்க வேண்டிய அவசியமே இல்லை. டக் டக்குன்னு எல்லாம் லைன்ல ஃபாலோ ஆகி நிற்கும். பிரச்சனையே இல்லை பாருங்க நமக்கு. அந்த மாதிரி தானே சொல்ல வரீங்க, அப்படி சொல்றீங்க
இல்லை மேடம், இதை நம்ம என்ன சொல்ல முடியும்? இதை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
சார். 5 தங்கச்சின்னு தானே சொன்னேன்,
ஆமா, ஏன் 7 8 சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதனாலதான் சார் 5.
புரியுது மேடம், புரியுது. ஆமா, அதே மாதிரி அந்த மாதிரி இருக்கிற பெரிய ஆளே வந்து ஒன்றும் இல்லை, இதுக்கு எல்லாம் ஏன் எல்லாம் ஃபாலோ இருக்குது, நல்லா எருமாடு மாதிரி இருக்கான், டப்புன்னு வந்து உதவாங்கிறான் பாரு, பார்க்கறதே இனிமையா இருக்குதுன்றதா எல்லாம் பார்க்கறதுக்கு வர்றத, வேற என்ன இதில் இருக்கு சொல்லுங்க.
சான்ஸா இல்ல.
அதனால ஸோ அந்த மாதிரி சேதுபதியில போட்டு பொழகிற மாதிரி வந்து பொழந்துட்டார். யாரு பிரச்சனை? நாலாவது ப்ரொமோ அதுதான்.
அதான் அது உண்மையிலே உண்மையிலே செம்மையா இருந்தது. அவரே என்ன வர பயங்கரமா கேள்வி கேட்பாரு.
இல்லை மேம், இதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பேசணும். இந்த இந்த இதில் வந்து Fire Mode இல் இருந்தாருன்றத மோட முடிச்சுக்குவோம்.
முடிச்சிருவோம் சார். ஆமா, நான்
ஏன்னா பிரச்சனை ஒரு வார்த்தை சொன்னார், என்னங்க வெள்ளாடுன்னு சொல்றீங்க, பாம்பு வையுங்கன்ற எடுக்கன்றீங்க, 7 கிலோ எம்மா சார் வெடிச்சு தான் வழிச்சு தான் எடுக்கணுன்ற மாதிரி ரகுவர மாதிரி பேசுறாரு.
எடுக்கிறன்ற
அப்ப அவர் சொல்லுவாரு, நான் விளையாட வேணாம்னு சொல்ல, மரியாதை, அந்த மரியாதையை மீறாம விளையாடணும்னு இருக்குல்ல.
அதுவும் மத்தவங்களுக்கான மரியாதைன்னு சொல்ல மாட்டாரு, உங்களுக்கான மரியாதையை காப்பாத்திக்கங்க, அதுக்கேத்த மாதிரி அங்க விளையாடுங்கன்னு தான் சொல்றேன் அப்படின்னாரு.
ம்
சாரை தூக்கி அடிச்சுட்டு உள்ள வந்து எனக்கு பெரிய சந்தோஷமே, ஃபார்மல்ஸ்ல ஒரு கஃப்டு ஷர்ட் போட்டிருந்தாரு, அதுதான் மறைச்சிட்டாரேன்றதான் எனக்கு
கப்பன் கலர் கை போட்டிருந்தால வச்சிருந்தாரு, மேலே அதனால தான் கோட் போட்டிருந்தாரு. இது இந்த சனியன் சொன்னதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது. அப்புறம் மேம் இல்லை மேம், ஐயோ இல்லை மேடம், அது அப்படி கூட யோசிச்சிருக்கலாம், அப்படி கூட அங்கே சொல்லியிருக்கலாம்.
அவ்வளோ கெட்டேன்னு உனக்கு சனியன் எழுந்து வர முடியல, எழுந்து போதும்.
பேபி ரைட்டு, என்னவோ தெரியல.
பிபி கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, அவர் சொல்லியிருப்பாரு, ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க கப்டு ஷர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி, அதனால ஷர்ட் கழட்டுற மாதிரி ஒரு சீன் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பாரு.
ம் Okay okay சரி, அதுதான் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இங்கே வந்து நம்மளுடைய இயல்புக்கு அது சரி வரலனாலும் இந்த ஷோவை பொறுத்தவரை நீங்கள் அதெல்லாம் செஞ்சு ஆகணும்.
We have a tie up now. So
அப்போதான் அந்த ஷோ வந்து என்ன சொல்றது, நீங்க இயல்புல இருக்கிற மாதிரி நீங்க சினிமாவில் பண்ணல இல்ல, ஆனாலும் சினிமாவில் சில ஆக்ஷன் படம்லாம் பண்றீங்கல்ல, கமர்ஷியல் படம்லாம் பண்ணும்போது நீங்க மனசை கல்லாக்கிட்டு பண்ணுவீங்களா, அந்த மாதிரி இதை நீங்க பண்ணியே ஆகணும்.
அதேதான். எனக்கு எழுதி வச்சு படிச்சார் ஜாக்கி.
ஆமா,
ஓ ஓகே, என்னப்பா என்னப்பா சேதுகிட்ட சொல்ற, லாரி விட்டு ஏத்திருவேன் என்னப்பா அப்படின்ற மாதிரி பேசுவார்.
லாரி விட்டு ஏத்துற என்ன
சூப்பரா இருந்தது. அதை எழுதி வச்சதால நல்லா இருந்தது.
நம்ம நேத்தே சொன்னோம், இந்த பிரச்சனை எங்க இருந்து வருதுன்னா, இவங்க பொதுமக்களுக்கெல்லாம் பெருசா பழக மாட்டாங்க, இவங்களுக்கு தனியா கிரீடம் வந்ததுமே தனித்தாயிடுவாங்க. ஏ பொண்டாட்டி புள்ள எல்லாருமே வந்து தாலே லாலோ லாலோ தான் சொல்லுவாங்க. ஆனா பொதுமக்களோட பழகும் பொழுதும் எதிராளி என்ன கஷ்டப்படுறான் என்ன பண்றான் அப்படின்ற பரவலாக பேசும்பொழுதும் அதை பத்தியெல்லாம் காது கொடுத்து கேட்கும் பொழுது தான் உங்களால் இயல்பா இருக்க முடியும். இல்லைன்னா நீங்க தனியாக ஒரு கிரீடத்தோட இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஷோவில் வந்து கெட்ட பேர் வாங்குறது தான் மிச்சம்.
உண்மை.
ஆனா உண்மையிலே வந்து சேது வந்து Fire Mode க்கு வந்துட்டாரு, ரொம்ப அற்புதமா பண்ணாரு.
எஸ்.
வாழ்த்துக்கள் சார். இதே மாதிரி எடுத்துட்டு போங்க, தப்ப தப்பா கேளுங்க. எஸ் சொல்லுங்க.
இன்னொரு ஒரு பாயிண்ட்டும் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் கேள்விகளா கேட்க மாட்டீங்களான்னு இருந்த எல்லாத்தையுமே 4 ப்ரோமோவா கொடுக்கும் பொழுது அது இன்னுமே வந்து ஒரு ஓ வாவ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து தருது அப்படிங்கிறதும்.
இன்னும் வந்து அதுக்கு மேல ஓ ம்
இந்தியா போறப்பதான் ஜாக்கி இருக்கு. பிக் பாஸோட ஆளுங்க ஒரு 10 பேர் நிப்பானுங்க, சேது சாரோட ஆள் ஒரு 10 பேர் நிப்பாங்க.
ஆ
இங்க வாமா, என்னது நீ தான் சட்டை செலக்ட் பண்ண, இவன் இங்க, நான் எப்போ உன்னை இவன் அப்படின்னு பிடிச்சிருப்பேன். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை சார்.
இல்ல கடைசியில் அவங்க ஒய்ஃப் ஒரு ஆள் சேர்த்தனுமா
அது உனக்கு எவ்வளவு கெட்டன்னு அவங்களுக்கு எந்த ஐடியா வராது.
இல்ல மேடம், இவ்வளவு சொல்லும் போது இந்த பக்கம் ஆள், இந்த பக்கம் ப்ராப்பர்ட்டி ஓனர் ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு பெரிய மெட்டடர் வேணும், பழைய கலர் மெட்டடர் வேணும் அனுப்பி வைப்பாங்க ஆக்சுவலா.
ஒய்ஃப் அனுப்புவாங்க. நான் சொல்றேன் சார், நான் வாய்ஸ் நான் உடனே சொல்றேன், நான் சொல்வேன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாருங்க அவர்தான் அப்படின்ற, அதை படிச்சது நான் அவ்வளவுதான் அப்படின்ற முடிஞ்சிருச்சு.
ஓகே, எனிவே கேஸை நம்மளே வாங்கிக்குவோம். Anyway thank you so much. இதுதான் fire mode VJS, fire mode on on அவ்வளோதான்.
Yes, fire mode on,
அப்படியே போகட்டும், கேளுங்க. என்ன சொல்றது, வலு உள்ளது வாழும், திறமை உள்ளவங்க இருப்பாங்க.
அவ்வளவுதான். That's all.
Rules is a rule, அது எல்லாருக்கும் பொதுவானது. ஃப்ரெண்டாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் சொல்லி தான் அனுப்பிச்சாரு. அது கடைசியில் இப்படி ஒரு சிக்கல் வந்து ஏற்படுத்துன்னு எனக்கு தெரியும், அது ஏற்படுத்தியாச்சு, அதையும் சரி பண்ணிட்டாரு. ஸோ வீடியோ பார்த்துட்டு இன்னும் விரிவாக பேசுவோம். உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. கமெண்ட்லாம் போட்டு அள்ளி வழங்கிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அன்பும்.
Thank you, thank you.
நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. காரணம் என்னன்னா, எளிமையாக அந்த வீடியோவை கடந்து போடாமல் ஒருத்தனுடைய வீடியோ, ஒருத்தன் வேலை செஞ்சுறான், கண்ணு முழிச்சு வேலை செய்யறான், அதுக்கான எஃபர்ட்ஸ் கொடுக்குறான், அது ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுறாங்கன்னும் போது அதற்கான எஃபர்ட்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது அந்த நல்ல விஷயங்களுக்காக உங்கள் எல்லா வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும்.
Yes.
நேற்று கூட ஒருத்தவங்க வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்க.
Ah
அவங்க ஏதோ ஒரு புது முயற்சியில் வந்து இறங்குறாங்க போல இருக்கு.
ah
டக்குன்னு இந்த நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொன்ன அந்த வார்த்தை வந்து சார், அது எப்படி எனக்கு கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லி புரிய வைக்க முடியாது சார். அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா சார் அப்படின்னு அவங்க ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது.
thank you.
ஸோ அந்த மாதிரி வந்து இந்த வீடியோவும் இந்த வீடியோவில் பேசக்கூடிய கருத்துக்களும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அது போய் சேருது. சேருறது மட்டும் கிடையாது, அவங்க வாழ்வில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும் பொழுது அது நம்ம கூட பகிர்ந்துக்கும் பொழுது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
Yes yes.
right? So நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பாசிட்டிவிட்டியாகவே பாசிட்டிவாகவே போகும்.
ம்
வேற என்ன உங்கள் கருத்துக்களை பெருமைகளை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.